அன்பார்ந்த விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் சகோதர சகோதரிகளுக்கு வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்குமான ஏப்ரல் 25, 2024 முதல் மே 20, 2024 வரையிலான சுக்கிரபெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தின் மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் சமபலம் பொருந்தியவராகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் கருதப்படுகிறார். 7 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக சப்தமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் நிவர்த்தி பெற்று உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் 5இல் உச்சம் பெற்று இருப்பதை விட 6ஆம் இடத்திற்குள் நுழைவது சிறு சிறு தடைகளை ஏற்படுத்தலாம். ஆனால் சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் 7ஆம் பார்வையால் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். எனவே வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருள்கள் உள்ளிட்ட பல சுபவிரயச் செலவுகள் மகிழ்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். சுக்கிரன் உச்சம் நிவர்த்தி பெற்று மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் மற்றும் நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று மேஷம் ராசியில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு மேஷம் ராசியில் வலுவாக பயணிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு துவக்கத்தில் குருவுடன் இணைந்த சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சி ஆகிறார். அதே நேரத்தில் மே 7ஆம் தேதியிலிருந்து புத்திகாரகராக கல்விக்காரராக வித்தைக்காரராக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்து பயணிக்கப் போகிறார். சுக்கிரன் இந்த காலகட்டங்களில் பல்வேறு விதமான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குருவுடன் இணைவதால் குருசுக்கிரயோகம் மிக வலுவாக கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் புதனுடன் இவருடைய சஞ்சார காலகட்டத்தின் இறுதியில் பயணிக்கக்கூடிய வேளையில் புதசுக்கிரயோகம் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக கருதப்படுகிறது. இந்த இரண்டு யோகங்களுமே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த யோகங்களாக கருதப்படுகிறது. எனவேதான் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் ஏப்ரல் 25ஆம் தேதி முதல் பல நிகழ்வுகள் அமைந்துள்ளன. நவக்கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படக்கூடியவர் கண்டிப்பாக சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உங்களுடைய வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான கிரகமாக சுக்கிரன் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுடைய தசையோ புத்தியோ நடைபெறும் பட்சத்தில் அருமையான அபாரமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பொருளாதார ரீதியான ஏற்றங்களையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் சுக்கிர திசையோ புத்தியோ நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உண்டு. அவருடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேதுவின் புத்திகள் நடைபெறும்போது முன்னேற்ற யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு.
பல்வேறு வகைகளில் சுக்கிரமகாதிசை இந்த காலகட்டத்தில் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் மிகவலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகிறார். சுக்கிரனை பொறுத்தமட்டில் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்புகள், ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்புகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அவற்றில் சுக்கிரனுடைய பங்களிப்பு என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. சுக்கிரனின் அனுக்கிரகமில்லை என்றால் பெரிய அளவிற்கு நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்காது. எனவே தான் சுக்கிரனுடைய பெயர்ச்சி மிகவும் உன்னிப்பாக கருதப்பட வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து மற்றொரு சமகிரகமான செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியிலிருப்பது பல்வேறு வகைகளில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகுகேது போன்ற கிரகநிலைகள் நட்புகிரகங்களாக உள்ளன. குரு மற்றும் செவ்வாய் சமக்கிரகங்களாக கருதப்படுகின்றன. ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட குருசுக்கிரயோகம் என்பது மிகப்பெரிய அளவில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் இயற்கையிலேயே இரண்டு கிரகநிலைகளும் சுபகிரகங்களாக இருக்கின்றது என்பது மட்டுமில்லாமல் புதனும் இந்த காலகட்டத்தின் இறுதியில் சஞ்சரிக்கும்போது சுப பலன்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பல மாதங்களுக்குப் பிறகு மீண்டும் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் இணைந்து மிகவலுவாக மேஷம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் விலகுவதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கிரகநிலைகள் பகைகிரகங்களாக கூறப்படுகிறது. ஆனால் சந்திரனின் பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாகத்தான் கருதப்படுகிறார். அப்படிப்பட்ட சுக்கிரன் நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார். ஏனெனில் குருபகவான் கூட படிப்படியாகத்தான் நிலையான வளர்ச்சிகளையும் நேர்வழியில் கிடைக்கக்கூடிய செல்வத்தையும் வாரி வழங்குவார். ஆனால் சுக்கிரன் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் எதிர்பாராத அளவிற்கு உச்சபட்ச வளர்ச்சிகளை குறுகிய காலகட்டத்தில் நிறைந்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக கருதப்படுகிறார். இப்படிப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு 2, 4, 6, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் யோகங்களையும் அள்ளிக் கொடுப்பார். அஷ்டமத்தில் பயணிக்கும்போது மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். மற்ற காலகட்டங்கள் அனைத்துமே நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான சமபலம் பொருந்திய இடமாகத்தான் கருதப்படுகிறது. எனவே இந்த சுக்கிரனுடைய உச்சநிவர்த்தி என்பது பல வகைகளில் மிகச்சிறந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் மிகவும் வலுவாக தன்னுடைய ஆட்சி வீடான துலாம் ராசியை பார்வையிடுகிறார். இந்த சுக்கிரனின் பார்வையும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சுக்கிரனின் ஏழாம் பார்வை துலாம் ராசியில் பதிவதின் மூலமாக பல்வேறு இடங்கள் வலுப்பெறுகிறது. எனவே பணத்தட்டுப்பாடுகள் தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் சுக்கிர பகவானின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு.
சுக்கிரன் உச்சம் நிவர்த்தி பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றாலும் சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் முற்பகுதியில் குருடனும் பிற்பகுதியில் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது கண்டிப்பாக குருசுக்கிரயோகத்தையும் புதசுக்கிரயோகத்தையும் லக்ஷ்மிநாராயண யோகத்தையும் வலுவாக கொடுக்கிறது. எனவே பல வகைகளில் அறிவு ஆற்றல்களை பயன்படுத்தி மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தக்க முடிவுகளை மிகச்சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. சுக்கிரன் குருவுடன் இணைந்திருப்பதால் குடும்பம், உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்கும். சுக்கிரன் புதனுடனும் இணைந்து பயணிக்கக்கூடிய காலகட்டங்களில் எதை செய்தாலும் சிந்தித்து தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய ஆற்றலும் பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான சிக்கலாக இருந்தாலும் அவற்றை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கிறது. அதைவிட முதன்மை கிரகமாக ராஜகிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து பயணிக்கிறார். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் கண்டிப்பாக பல அதிரடியான பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகள், வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட பல எதிர்பாராத பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய யோகங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. முக்கூட்டு கிரகங்கள் பல மாதங்களுக்கு பிறகு மீண்டும் இணைந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக முன்னேற்றங்களுக்கு தடைகளை போடக்கூடிய பல விஷயங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்படுகின்றன. எனவே காரியதடைகள் விலகி மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியாக சுக்கிரனுடைய அமைப்பு மிகவலுவாக இருக்கின்றபோது அவருக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கும்பம் ராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ராகு மீனம் ராசியிலும் அவருடன் இணைந்து செவ்வாயும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மோட்சகாரகரான கேது கன்னிராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சந்திரன் பெரும்பாலும் பல்வேறு இடங்களில் சாதகமாகவும் சாதகமற்ற நிலையிலும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நிறைந்த யோகங்களை கொடுப்பதால் பல அதிரடியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கிரனுடைய அமைப்பும் மற்ற கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பும் இருக்கின்றது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் மிகவும் வலுவாக ரணருண ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்திற்குள் வந்திருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் விலகுவதற்கான யோகங்கள் உண்டு. சில மறைமுகமான சூழ்ச்சிகள் இருந்தாலும் அவற்றை சிறப்பான முறையில் கையாளுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. குடும்பத்தில் அனைவருடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு மிகச்சிறப்பாக கிடைக்கும் என்பதால் பல்வேறு வகையான சிறப்பான பணிகளை முன்னின்று சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உருவாகிறது. சுப நிகழ்வுகள் பலவற்றால் மகிழ்ச்சிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. உங்களுடைய திறமைகள் பளிச்சென வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவலுவாக நிறைந்து கிடைக்கிறது. எனவே உத்தியோகம் ரீதியாக அதிகாரப்பூர்வ பணிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது.
எனவே திட்டமிட்டதை விட நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. ஏனெனில் சுக்கிரன் துவக்கத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரித்தாலும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே பல வகைகளில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் பரிபூரணமாக பூர்த்தியாகும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை நாயகனாக இருக்கின்ற சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைத்துறை ரீதியாக எந்த படைப்புகளாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். கேட்ட செய்திகள் கேட்ட இடத்திலிருந்து அற்புதமாக கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளும் திருப்திகரமாக அமையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நிலம் வாங்குவதற்கான யோகங்கள் இருக்கிறது. கடன் சார்ந்த விஷயங்கள் கொடுக்கல் வாங்கலில் மட்டும் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. விருச்சிகம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் ஆறாமிடமாகிய ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான யோகங்கள் உண்டு. உடல் ஆரோக்கியம் மேம்படும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுவதற்கு மனம் மகிழ்ச்சி அடைவதற்கு பணப்புழக்கங்கள் பெருமளவில் அதிகரிக்கும் என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை விளக்கி சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலமாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வாழ்க்கையில் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன.